இது எல்லா சபையிலையும் இந்த ரெபேக்காள்கள் இருப்பாங்க. கன்னிகையிலே பரிசுத்தமாகவும் இருப்பாங்க. மனைவி கணவனுக்கு ரொம்ப இல்லை ஒரு இனிமையான ஒரு பர்சனாலிட்டியாக இருப்பாங்க. நல்லா சமைச்சு கொடுக்குறாங்க, நல்லா அழகாக தன்னை பார்த்து கொள்கிறாங்க. அழகு நம்ம வந்து டிஸ்கிரைப் பண்ண முடியாது. இருக்கிற வரைக்கும் அவங்க நல்லா பார்த்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. தன்னையும் காத்துக்கொள்கிறாங்க, தன் கணவனுக்கும் எங்குமே அவன் திசை திரும்பாத அளவுக்கு வாங்கி நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்த ஒரு பெண்மணி. அந்த காலத்துல இத்தனைக்கு எல்லாம் நிறைய மனைவிமார்கள் இருந்தாலும் ஈசாக்கு ஒரே ஒரு மனைவி தான். அந்த அளவுக்கு இந்த பெண்மணியுடைய சாதனைகள் சோதனைகள் எவ்வளோ கடந்து வந்த லேடி தான். ஆனால் அந்த லாஸ்ட்டில் அந்த அதை தான் சொல்கிறது, எப்போவுமே சறுக்கும். நம்ம எப்போ ஜெயிச்சிட்டோம்னு நினைக்க முடியாது. கர்த்தர் கிருபை கொடுக்குறாரு நம்மளுக்கு. இந்த வயோதிக சாப்டர் நிறைய பேர் எடுக்கிறது இல்லை. கர்த்தர் ஆசீர்வதிப்பாருன்னு போயிடுறது. அது போகிற கேஸ் அதுக்கு எதுக்கு? நான் அது இருக்கிற வரைக்கும் டென்ஷன் பண்ணி விட்டு போயிடும். அது தெரிய மாட்டேங்குது. பிள்ளைகள் ரட்சிக்க பண்ணோம், வாலிப பிள்ளைகள் சோதனையில் இருக்கிறாங்க. இப்போ பேப்பர் எடுத்து பார்த்தா பெருசுங்க பண்ணுற சிலிப்ஸும் அதிகமாக இருக்கு இல்லையா? எங்கே போய் அதெல்லாம் நம்ம சொல்கிறது? சபைக்குள்ளாது வர அப்படி பரவும், அது தெரியாது வெளியில். முதிர் வயது இருக்கிறவங்க கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாகவும் நல்ல நீங்கள் கனப்படுத்துறதெல்லாம் உண்மை. இந்த அம்மா என்ன பண்ணிச்சு, அந்த சாபத்தை தம் தன் மீது வர்றது தெரியாமே சொல்லிடுச்சு. அதுக்கு அதோடைய விளைவுகள் என்னென்னா, உங்களுக்கு வயோதிக காலத்தில் ஆளுங்க இருக்க மாட்டாங்க, பார்த்துக்க. நான் சொல்கிறது பெற்று வளர்த்த நம்ம மரம் நமக்கு கனி கொடுக்கணும். நம்ம நான் ஞானஸ்தானம் கொடுத்த விசுவாசி எனக்கு என்ன செய்யணும்? காணிக்கை செலுத்தணும், தசமாக செலுத்தணும். இதை எவனா கட் பண்ணி போட்டான்னா அவனாச்சு கத்துறாச்சு. அதனால் அதுக்கு இருக்க சம்மந்தம் இல்லை. So what I am trying to say, how much you take care, it should also take care you. படிக்க வச்சா தான் சொல்கிறேன்னே, அவங்க எல்லாம் அம்பத்தூர், ஆவடி, ஆலந்தூரில் வேலை செய்கிறான். என் பிள்ளை அமெரிக்காவில் போயிட்டான், இன்னொன்று ஆஸ்திரேலியாவில் இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கான்டினென்ட்டில் இருக்குது. அட பாவமே, என் நிலமை ரெண்டு ரொட்டி துண்டு. கடைசியில் நான் அந்த லெவலுக்கு ஆயிடுச்சு. சரி, ரெண்டாக இருந்து ஒன்றா மாறிட்டோன்னு வச்சுக்கோங்க. அங்கே கூப்பிடுவானே என் பையன், என் பையன் என்ன மாதிரி தானே இருப்பான். ஐயோ வேறு கம்முனிரியா, அங்கே இருக்கட்டும் டேடி, குளிர் இங்கே வராதிங்க, நாங்கள் இன்னும் போகாத மாதிரி பேசுகிறான். சரி, ஏதோ வரல, நம்ம இங்கே இருக்கோம். ஆக மொத்தம் அந்த கேப் விழுந்துனே இருக்கும் உங்களுக்கு. என்ன சாபம்? ஒரு கன்னிங்னஸ் பண்ணுறோம், ஒரு சூது பண்ணுறோம். டே வெள்ளாட்டுக்கறி நம்ம வீட்டில் நாங்கள் கொடுக்குறேன், நீ எட்டுமே கொடுன்னு சொல்கிறது அது வேறு. டே தோசை உங்கள் அப்பாவுக்கு எட்டுமே கொடுன்னு, நீ அவனை மாதிரி போ, வேஷம் தரிச்சு போ, என்ன அது ஒரு விதமான வர்ணம்லாம் போட்டுன்னு அது ஒரு மாதிரி அந்த ரோமத்தெல்லாம் மாற்றின்னு, அவன் ரோமன் உடையவன், இவன் ஆட்டு வஸ்திரத்தை எடுத்து மேலே போத்திக்கிட்டு இவர் உள்ளே போகிறார். அவன் தடவி பார்த்து மோந்து பார்த்து ஏசா மாதிரி இருக்கேன்னு வேற கண்ணு வேற போயிடுச்சு, குரல் தெரியலையா என்னன்னு தெரில.